கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஒன்று கொரிந்தியர் மூணாவது அதிகாரம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கிருபையும் சமாதானமும் கொடுப்பது கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவினால் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. அவள் இருந்த வீட்டுக்குள் தேவதூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளே வாழ்க என்று வாழ்த்துகிறார். நீங்க இருக்கிற வீட்டுக்குள்ள கர்த்தர் வருவார், உங்களை வாழ்த்துவார். நீங்க கிருபை பெற்று இருக்கிறீங்க. அது மாத்திரமல்ல, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். அடுத்த வார்த்தை தான், தேவனிடத்தில் கிருபை பெற்ற பிள்ளைகள் நீங்க. அடுத்தவங்கள்ட்ட இல்ல, கர்த்தர்ட்ட. இந்த கிருபை உங்களை மோட்டிவேட் பண்ணும். இந்த கிருபை உங்களை வழி நடத்தும். இந்த கிருபை பெரியவனாய் மாற்றும். யோசேப்பு இந்த சிறைச்சாலையின் கண்கள்ல அந்த கிருபை அவனுக்கு தயவு கிடைக்க பண்ணியது. அதனால்தான் அந்த கிருபை தகுதி இல்லாத யோசேப்பை உயர்த்தியது. பூட்டப்பட்ட அறைக்குள் சீஷர்கள் இருக்கும்போது உள்ள நடுவுல வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அதே போல சமாதானமும் சந்தோஷமும் இந்த நாள்ல இருந்து உங்க வீட்டுல கரை புரண்டு ஓடும். கவலைப்பட்டிருப்பீங்க, சஞ்சல பிள்ளைங்க திருமணம் நடக்கலையே கவலைப்பட்டிருப்பீங்க, புத்திர பாக்கியம் இல்லையேன்னு கவலைப்பட்டிருப்பீங்க, இந்த வியாதியில எவ்வளவு கஷ்டப்படுறாங்க எங்க அம்மா கஷ்டப்பட்டிருப்பீங்க. நான் சொல்றேன், வியாதியோ துன்பமோ புத்திர பாக்கியம் இல்லையோ திருமணம் நடக்கலையோ எல்லாவற்றிலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாக செய்கிற கர்த்தர். தாவீது கஷ்டப்பட்ட டைம்ல அபிகாயிலை தேடி ஒருத்தனை சொல்லி அனுப்புறான் உதவிக்கு. அப்போ நாபால் வந்து அபிகாயில் வந்து சொல்றா, ஐயா உமக்கு சமாதானம், உமக்கு உதவி செய்தவர்களுக்கு சமாதானம், நீங்க எங்களுக்கு உதவி செய்தீங்க ஐயா, உங்களுக்கு சமாதானம். நான் சொல்றேன், உங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு சமாதானம். நீங்க யாருக்கெல்லாம் உதவி செய்தீர்களோ அவங்களுக்கு, அவங்களால் உங்களுக்கு சமாதானம் உண்டாகும். இந்த சமாதானமும் சந்தோஷமும் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளிலும் கர்த்தரால் சந்ததியால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும்படி இருக்கும். எங்கள் நல்ல தகப்பனே, கிருபையும் சமாதானமும் அவர்களை சந்திக்கும் ஆண்டவரே, அவர்களை ஆறுதல் கொடுக்கும், தேர்தல் கொடுக்கும், நினைத்த காரியத்தை நடக்கும் நடத்தும். இந்த கிருபை அவர்களை விட்டு நீங்காதபடி கர்த்தர் என் சமூகம் உனக்கு முன்பாக சொல்லுன்னு சொன்னீரே, அப்படி கூட இருக்க நல்ல பிதாவே, ஆமென்.